நல்ல மனம் படைத்த தனுசு ராசிக்காரர்களே, தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே அவங்க மனசில் எந்தவித கள்ள கபடமே இருக்காதுங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கவே மாட்டாங்க. எல்லா சூழ்நிலையும் அவங்க வந்து நல்லவங்களாவே தாங்க இருப்பாங்க. அது எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் மற்றவர்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதே போல் மற்றவங்களை எந்த சூழ்நிலையும் மனசை புண்படுற மாதிரி பேசவே மாட்டாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நல்ல குணம் தாங்க அவங்களுக்கு. அவங்களோட குணம் அப்படி ஒரு நல்ல குணம். மற்றவங்களுக்கு வந்து நல்லது நினைக்கணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைய வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்தே இவங்க வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை எளிமையாக நம்பிடுவாங்க. ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு அதனால் அவங்க பொருளாதார விரம் ஏற்படலாம், அவப்பேர் ஏற்படலாம். இப்போ அதாவது அவங்களுக்கு கெட்டதுனால என்னன்னு தெரியாததுனால மற்றவங்க செய்யக்கூடிய கெட்டதை அவங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய திறமையே இல்லாதவர்கள் அவங்க. நமக்கு இவங்க கெட்டதை தான் பண்ணுறாங்கன்னு கூட தெரியாமல் அதுலேயே ஊறி போய் கிடக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். படாத பாடுகள் அவ்வளவு இவ்வளவு கிடையாதுங்க, அவ்வளோ பாடு, கஷ்டம், துன்பம். இவ்வளவு நாள் அவங்க பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அவங்களுக்கு இப்போதைக்கு உயிர் மட்டும்தான் இருக்குது, மீதி அத்தனையும் அவங்க இழந்துட்டு தான் நிற்கிறாங்க. காரணம் என்னென்னா அவங்களோட இயலாமையை மற்றவங்க அதை வந்து எளிமையாக பயன்படுத்திக்கிறது. அந்த இயலாமைன்னா என்ன, இவங்க வந்து யாருக்கும் எந்த கெட்டதும் பண்ண மாட்டாங்க, எந்த விதத்துலையும் இவங்க இது பண்ண மாட்டாங்க. இவங்க இன்னும் நேர்கொண்ட பார்வையோட நேர்மையாக இருக்கிறதுனால இவங்களை ஏமாற்றணும், இவங்கக்கிட்ட வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், இவங்களை ஏமாற்றிடலாம், இவங்களை நம்ம இவங்க எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலேயே நிறைய இடத்துல ஏமாந்து நம்பிக்கை துரோகத்தை நிறைய சந்தித்தவங்க இவங்க. அந்த வலி இருக்கே, சாதாரண வலி இல்லை. அவ்வளோ தூரம் இவங்க நம்பியிருப்பாங்க. நமக்கு இவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு நினை நினச்சிருப்பாங்க. இவங்க நல்லது பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்க வந்து இவங்க முதுகில் குத்தி இவங்களை அசிங்கப்படுத்தி நிறைய இடத்துல தோற்று போய் நிற்கக்குள்ள அந்த வலியை தாங்கிக்கிட்டு என்னடா இது நமக்கா இந்த சோதனை, நம்ம என்ன பண்ணோம், நம்ம நல்லா தானே நினச்சோன்னு யோசிக்கிற அளவுக்கு அவங்க கொண்டாந்து விட்டுருப்பாங்க. யாரையுமே நம்பக்கூடாதவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரர்கள். யாரையுமே நம்பாதீங்க. நீங்கள் நம்பி நம்பி ஏமாந்துட்டீங்க. இன்னமும் நீங்கள் மாறிக்கலைன்னா என்னதான் கிரக நிலவரம் சரியாகவே இருந்தாலும் நீங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களை மட்டும் நம்பி செயல்பட்டால் தாங்க வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு யாரும் கிடையாதுங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னால் முடிந்த சிறிய உதவி, உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிஞ்சதை நான் இதை உங்களுக்கு சொல்கிறேங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கஷ்டப்படக்கூடாது. நீங்கள் இவ்வளோ நல்லவங்கெல்லாம் கஷ்டப்பட்டால் இந்த உலகத்துக்கு ஆகாதுன்ற ஒரே காரணத்துக்காக, நல்லவங்க நல்லபடியாக வாழணுன்றதுக்காக இந்த நல்ல எண்ணத்தோட சின்ன உதவியாக தாங்க உங்களுக்கு நான் இதை பண்ணுறேன்.
தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்கள் நம்பியே ஏமாந்தே இத்தனை பொருளாதார இழப்பு ஏற்பட்டுடுச்சு. சுத்தமாக அடிமட்ட அளவுக்கு மாறிட்டீங்க. உங்களோட வாழ்வாதாரம் சுத்தமாக போயிடுச்சு. அப்படி பொருளாதார இழப்பு ஏற்படலைன்னா நிறைய அவமானங்களும் உங்களை மதிக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்னதான் செய்தாலும் எவ்வளவு நல்லது செய்தாலும் அந்த பேரை வேற ஒருத்தவங்க தட்டிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவ பெயரை தான் ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. உங்கள் பேரில் வந்து கெட்டதை சொல்லி வச்சுட்டு அவங்க அந்த நல்ல பேரை தட்டிக்கிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. இது இன்னும் உங்களுக்கு மன உளைச்சலை தான் ஏற்படும். பொருளாதார இழப்பீடும் இப்படி தான் கவலையை கொடுத்துருக்கோம். இல்லைன்னா உங்கள் மனசளவில் இந்த மாதிரி அவமானங்களை சந்தித்து இன்னும் பொருள் ரொம்ப மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க. மன அழுத்தம் ஏற்பட்டுரும், விரக்தி ஏற்பட்டிருக்கும். காரணம் முதுகுல குத்துனவங்க தாங்க அதிகமான பேர் உங்கள் கூட இருந்துக்கிட்டே. உற்றார் உறவினர்னு சொல்லி சொல்லி உங்களை ஏமாற்றி நல்லா சாப்பிட்டுட்டு ஏமாற்றி விட்டுட்டு போயிருப்பாங்க. இதனால் குடும்பத்திலேயும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குடும்ப உறவினர்களோ உறுப்பினர்களே உங்களை மதிக்காத அளவுக்கு போயிருக்கலாம். அவங்களுக்கு கோவம் உங்கள் பேரில், நம்ம பேச்சை கேட்கலையே பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு கோபத்தில் நீங்கள் எது சொன்னாலும் அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. உங்களை அவங்க மதிக்காத மாதிரி இருக்கும். அது இன்னும் உங்கள் மனசை பாதித்து பலகீனமாக இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலந்தாங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், ஏமாத்தினவங்க ஏமாத்தினவங்களாவே இருக்கட்டும், இனி உங்களுக்கு நல்ல காலந்தாங்க. ஆனால் இப்பையும் நீங்கள் சுதாரிப்பாக இருக்கணும். உங்களை மட்டும் நம்புங்க. மற்றவங்க யார் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்காதீங்க. அப்படியே கேட்டாலும் ஆலோசனை பண்ணி அதில் செயல்பாட்டில் இறங்குங்க. இஷ்டத்துக்கு போகாதீங்க. தாண்டோணித்தனமாக நடந்துக்கவே கூடாது. இனி வருங்காலங்களில் நிச்சயமாக உங்களோட காலம் எது, உங்களோட நிலைமை என்ன, நீங்கள் யார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டால் ஒழிய எந்த காலத்துலேயும் எந்த கிரகம் நல்லாவே இருந்தாலும் நீங்கள் சரியாக நடந்துக்கலன்னா அது தவறாதாங்க போய் முடியும். நிறைய வெற்றிகளை அடைய வேண்டிய நீங்கள் தோல்விகளையே சந்திச்சிட்டு இருக்கீங்க. அவ்வளோ வெற்றிக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். அவ்வளோ நல்லவங்க நீங்கள். அப்படி இருந்தும் தோல்விகளையே சந்திக்கிறதுக்கு காரணம் உங்களோட சின்ன சின்ன மிஸ்டேக்கால வர பிரச்சனை தாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. நல்லது தாங்க இனிமேல் நடக்கும். சூரியன் நட்பாக இருந்தாலே உங்களுக்கு பேர், புகழ், செல்வம், தொழில் ஏற்பாடு எல்லாம் நல்லபடியாக இருக்குங்க. சொந்த உழைப்பை நம்பக்கூடியவங்க நீங்கள் தான். சொந்த உழைப்புனாலே முன்னேறணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான். ஆனால் இவ்வளோ நாள் வந்து தடைப்பட்டு போச்சு. இதனால் கடன் அதிகமாக இருக்கும். பொருளாதார விரை ஏற்பட்டிருக்கும். கடன் கைக்கு மீறின கடன், தலைக்கு மிஞ்சின கடன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நல்லது நடக்கும். உங்களுக்கு சூரியனோட அம்சம் நல்லா இருக்கும் பொழுது இந்த கிரகம் நல்லா இருந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு குலதெய்வம் வந்து அருள் நிச்சயமாக கிடைக்குங்க. சூரியன் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு குலதெய்வத்தோட வ அமைப்பு வந்து சரியாக இருக்குன்னு அர்த்தம். கவலைப்பட தேவையில்லை. குலதெய்வம் உங்களுக்கு பக்கபலமாக இருந்தாலே பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதே போல் சந்திரன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க.
சந்திரன் நட்பாக இருந்தால் மன அமைதி ஏற்படும், மன தெளிவு ஏற்படும், மனசில் இருந்த கவலைகள் நீங்கிடும், உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சந்திரன் நல்லா இருந்தாலே உங்களுக்கு மனசு தெளிவு கிடைச்சிட்டாலே வெற்றி பாதை எதுன்னு உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சிடும். அதனால் மனசு தெளிவாக இருக்குது, சந்திரன் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் பகையாக இருக்கிறதுனால ரத்த பிரச்சனையை பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ரத்த உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனையும் பார்த்துக்கணும். இது ரெண்டுத்தையுமே பார்த்தாகணும். ரத்தம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, இல்லை அடிபட்டு ரத்தம் வெளியே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அதற்கான உணவுகளை எடுத்துக்கோங்க. இல்லை நல்ல ஒரு சின்ன பிரச்சனை தெரியுது, ஏதோ மாதிரி இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கறது ரொம்ப நல்லது. அது ஒரு சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். அதை நீங்கள் முத்த விட்டால் தானே பெருசாகும். உடனடியாக பார்த்து மருந்து வாங்கி உடனடியாக சாப்பிடும் பொழுது அந்த பிரச்சனை சரியாயிடும். அதே போல் ரத்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கக்கிட்ட எப்படி நீங்கள் பேசி பக்குவமாக வெளியே வரணுமோ அப்படி வெளியே வந்துருங்க. பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. கால நேரம் மாறும் பொழுது அவர்களோட துணை உங்களுக்கு தேவைப்படலாம், இல்லை உங்களோட துணை அவங்களுக்கு தேவைப்படலாம். அப்படி இருக்கும் பொழுது நடுவில் ஒரு பிளவு ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. அதே போல் புதன் நட்பாக இருக்குதுங்க. புதன் நட்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவு, சரியான அறிவு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். சிந்தனை தெளிவாக இருக்கும் பொழுது இந்த ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் யார் மூலமாவது வந்தால் கூட அதை எப்படி நம்ம சமாளித்து வெளியே வரலாம், எதுலேருந்து நம்ம வெளியே வரலான்ற எண்ணம் வந்துடும். மாற்றம் ஏற்படும், நிச்சயமாக தைரியம் ஏற்படுங்க. கவலை போயிடும். அறிவு சிந்தனைலாம் வேலை பலமாக இந்த வழி இருக்குது, இந்த வழி இருக்குது, நமக்கு இதை பயன் பயன்படுத்தலாம், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தைரியம் ஏற்படும், ஆரோக்கியம் ஏற்படும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கடந்து வந்த பாதையை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் யோசிக்காமல், சிந்திக்காமல், பின்னாடி பார்க்காம முன்னாடி பார்த்துக்கிட்டே போங்க. நல்ல அமைப்பு ஏற்படுதுங்க. அதே போல் குரு நட்பாக இருக்குதுங்க. இதுவும் உங்களுக்கு நல்லதாங்க இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. உங்கள் நேரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, யோகமான இருக்குது. குரு யோகம் உங்களுக்கு கிடைச்சிட்டாலே போதுங்க, திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டாகுங்க. இவ்வளோ நாள் வரன் பார்த்துக்கிட்டு இருந்து அமையலன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை நிச்சயமாக திருமணம் யோகம் உண்டாகிடும், குழந்தை பாக்கியம் உண்டாகிடும். வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வீடு இடம் வாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். இது வரைக்கும் நீங்கள் வந்து விரயமாகவே பண்ணிட்டீங்க, நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க, தொழிலையும் நிறைய வந்து இழப்பீடுகளை சந்திச்சிட்ருப்பீங்க. இனிமே அது ஏற்படாது, சுதாரிச்சுக்கலாம். கொஞ்சம் சிந்திச்சு மட்டும் செயல்பட்டால் போதுங்க, தொழில் பாக்கியம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கணும்னா முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சுட்டு அந்த தொழில் உங்களுக்கு தெரிஞ்சதானா, முதலீடு இவ்வளோ போட்டால் இவ்வளோ வருமானம் எல்லாத்தையும் கரெக்டாக கணக்கு போட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க. இல்லைன்னா பேசாமல் கொஞ்சம் இருக்கிறதையே பார்த்துக்கிட்டு இருங்க.
வேறு ஏதாவது முதலீடு பண்ணலான்னா கூட யோசித்து சிந்திச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. மற்றவங்க பேச்சை கேட்டு இறங்காதீங்க. மற்றவங்க சொல்லுவாங்க அதில் போட்டால் இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்ன்ட்டு. வரலன்னா என்ன பண்ணுறது? வந்துடுச்சுன்னா பரவாயில்ல, வரலன்னா யார் பாதிப்படைவாங்க? நீங்கள் தான் அடையணும். அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அதனால் அது உங்களுக்கு பணம் வராமல் இருந்தால் அவங்க கிட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போயிடலாம், எனக்கு கொடுங்க காசு வேணும்ன்ட்டு. ஆனால் பிரச்சனை வந்து அவங்க கேட்டு வாங்க போகிறவங்க கிடையாது. அந்த பிரச்சனையை நீங்கள் தனியாக சந்திக்கும் பொழுது இன்னும் மனம் வந்து உங்களுக்கு பலகீனமாயிடும். அதனால் யோசித்து நிதானமாக செயல்படுறது உங்களுக்கு நல்லது. சுக்கிரன் பலமாக இருக்குதுங்க. சுக்கிரன் பலமாக இருந்தாலே பொருளாதார வரவு சூப்பராக இருக்குன்னு தான் அர்த்தம். கவலைப்பட தேவையில்லை. பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பணம் உங்கள் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இவ்வளோ நாள் எப்படி பணம் வரும், நம்ம கைக்கெல்லாம் வருமான எண்ணத்தில் இருந்தீங்க இல்லைங்களா? நிச்சயமாக இனிமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டு உங்கள் கையிலையும் காசு தங்குற அளவுக்கு வருங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுதுங்க. ராகுக்கு ஏதோ உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. அது இன்னும் தைரியத்தை ஏற்படுத்தும். அதே போல் எதிரிகள் வந்து உங்கள்கிட்ட இருந்து விலகி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிரிகள் தொல்லை இனி இருக்கிறதுக்கு கிடையாது. இனி இருக்கவே இருக்காதுங்க. தோல்வி பயம் தேவையில்லை. அதே போல் சனி பகவான் உங்களுக்கு நட்பாக இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு ஆயுளும் தேக ஆரோக்கியமும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இவ்வளோ நாள் உடம்புல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடும். தைரியமாக இருக்கலாம். சனி பகவான் உங்களுக்கு நட்பாக இருக்கிறது இன்னும் உங்களுக்கு பலம் தாங்க. ஆயுள் நல்லா தீர்க்கமாக இருக்குது. உங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. இறைவனோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதுனால தான் எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கிறதுனால மன தைரியத்தை ஏற்படுத்திக்கோங்க. எதிரிகளை வெல்றதுக்கு எப்படியெல்லாம் வெல்லலான்ற எண்ணமும் உங்களுக்கு வந்துடும். சிந்தனை தெளிவாயிடும். வருங்காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. நாட்கள் ஒவ்வொரு நாளாக நகர நகர உங்களுக்கே மாற்றம் ஏற்படுங்க. நிச்சயமாக நிறைய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிட்டு புதிய முயற்சிகளை செய்யக்கூடிய காலமாக இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. இனி வருங்காலங்களில் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக அமையணும்னு சொல்லிட்டு இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.